சரி நீங்கள் புகழுகிறோம் என்ற பெயர்ல எதை பாடுறீங்க வரம்பு மீறிய சொற்களை பாடுகிறீர்கள் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வழிகேடு இந்த சமூகத்திலே தோளுறுத்தி காட்டுவதற்கு வந்தார்களோ அதே அல்லாஹ்வின் தூதரை புகழுகிறோம் என்ற பெயரில் அப்படியே உல்டாவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள் வமை யஃபிருத் துனூப இல்லல்லாஹ் அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார் என்று அல்லாஹுவின் தூதர் திருக்குர்ஆன் வசனங்களை இந்த சமூக மன்றத்திலே கேட்டார்கள் ஆனால் இவர்களோ இல்லை நாங்கள் அல்லாஹுவின் தூதரிடம் பாவம் மன்னிப்பு கேட்போம் அந்த கஃபாருல் ஹதாயா நீங்கள் தான் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பவர் கஃபிரு அன்னி துனூபி எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அதை நன்மைகளாக மாற்றி விடுங்கள் வஃபுலியன் செய்யார் எங்களுடைய பாவங்களை அலட்சியம் செய்து விடுங்கள் நபியே

பாவங்கள் அழிப்பவர் என்ற எந்த கருத்துல சொல்லப்படுது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வழிகேடுகளையும் பாவங்களையும் அனாச்சாரங்களையும் ஒழித்து கட்டுவதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதர் என்ற கருத்தில் மாகி என்று பெயர் வைத்தா இவன் மக்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அது அர்த்தம் என்றான் நீங்க எல்லாம் உளமாக்கலாம் நீங்க எல்லாம் அல்லாஹ் அஞ்சு கொள்ளக்கூடியவர்களா அரபு தெரிந்தவர்களா அரபு தெரியும் என்று மார்க்கட்டுறீங்க இந்த நீங்க சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு அரபுக்கும் சம்பந்தம் இல்லாண்டு விளக்குதா இல்லையா தெரிந்து கொண்டும் ஏன் இந்த வழிகேட்டை அனாச்சாரத்தை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் அது மாத்திரமா என்று சொல்லக்கூடிய அந்த அந்த பாடல் என்ன வருது யாமன் சமாத குற்றங்களையும் பாவங்களையும் செய்துவிட்டவனே மன்னிப்பு கேள் குற்றத்தை ஒப்புக்கொள் அருளை எதிர்ப்பார் யாரு கிட்டது யார் இந்த ஹரம் ஷரீஃபிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரோ அவரிடம் வந்து சரணடைந்து கேட்டுக்கொள் நவுது பில்லாஹ்மில்லா அல்ல நம்மளை பாதுகாக்கணுமா இல்லையா பாவம் குற்றம் செஞ்சவன் ஹரம் ஷரீஃப் கிட்ட போயிட்டு ரசூல் சல்லா அவர்களுடைய ஜியாரத்துக்கு முன்னாடி இருந்து பாவம் மன்னிப்பு அருளை வேண்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றா இதை விட ஒரு வழி கேட்டு இந்த சமூகத்தில் இருக்க முடியுமா சிந்தித்து பாருங்கள் அது மாத்திரமா நிறைய சொல்றாங்க

அஞ்சு கொள்ள வேண்டும்